யாழ்ப்பாணம் வலிகாமம் கிழக்கு பிரதேச சபையின் தவிசாளராக அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி ஆகியவற்றின் கூட்டணி சார்பில் போட்டியிட்ட Thiagaraja Nirosh தெரிவு செய்யப்பட்டுள்ளார். வலிகாமம் கிழக்கு பிரதேச சபையின் தவிசாளரை தெரிவு செய்வதற்கான விசேட அமர்வு இன்று புதன்கிழமை வடக்கு மாகாண உள்ளூராட்சி ஆணையாளர் தேவநந்தனி பாபு தலைமையில் பிரதேச சபையின் சபா மண்டபத்தில் இடம்பெற்றது. வலிகாமம் கிழக்கு பிரதேச சபையில் இலங்கை தமிழரசு கட்சி 11 உறுப்பினர்களையும், தேசிய மக்கள் சக்தி 9 உறுப்பினர்களையும், அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் 5 உறுப்பினர்களையும், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி 5 உறுப்பினர்களையும், தமிழ் மக்கள் கூட்டணி 2 உறுப்பினர்களையும், ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி 1 உறுப்பினரையும், சுயேட்சை குழு இலக்கம் 1 2 உறுப்பினர்களையும், சுயேட்சை குழு இலக்கம் 2 1 உறுப்பினரும் என மொத்தமாக 36 உறுப்பினர்களை கொண்ட சபையில் ரகசிய முறையிலான வாக்கெடுப்பிற்கு 22 உறுப்பினர்களும் 14 உறுப்பினர்கள் பகிரங்க வாக்கெடுப்பையும் கோரிய நிலையில் பெரும்பான்மை அடிப்படையில் இரகசிய முறையிலான முதலாம் சுற்று வாக்கெடுப்பு நடத்தப்பட்டது. இலங்கை தமிழரசு கட்சி சார்பில் செல்வத்திசை நாயகம் தவநாயகம், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி சார்பில் Thiagaraja Nirosh, தேசிய மக்கள் சக்தி சார்பில் சிவசுப்பிரமணியம் சுகிர்த ரூபன் ஆகிய 3 வேட்பாளர்கள் இன்றைய தவிசாளர் தெரிவில் முன்மொழியப்பட்டனர். தவிசாளர் தெரிவிற்கான முதலாம் கட்ட ரகசிய வாக்கெடுப்பில் நிரோஸ் 16 வாக்குகளையும், தவநாயகம் 11 வாக்குகளையும், சுகிர்த ரூபன் 9 வாக்குகளையும் பெற்றிருந்தனர். இந்த நிலையில் முதலாவதாக வந்தவரை விட ஏனைய இருவரது வாக்குகளின் கூட்டுத்தொகையும் அதிகமாக காணப்பட்டதால் மூன்றாவதாக வந்த தேசிய மக்கள் சக்தியின் சிவசுப்பிரமணியம் சுகிர்த ரூபன் போட்டியிலிருந்து நீக்கப்பட்டு ஏனைய இருவருக்கும் இரண்டாம் சுற்று வாக்கெடுப்பு நடத்த தீர்மானிக்கப்பட்டது. தவிசாளர் தெரிவின் இரண்டாம் சுற்றில் அந்த தெரிவு ரகசியமாக பகிரங்கமா என்பது தொடர்பிலான வாக்கெடுப்பு இடம்பெற்றது. இதில் பகிரங்க வாக்கெடுப்பு வேண்டுமென 14 உறுப்பினர்களும், இரகசிய வாக்கெடுப்பு வேண்டுமென 14 உறுப்பினர்களும், நடுநிலை என 8 உறுப்பினர்களும் தெரிவித்ததால் முதல் இரண்டும் சமமாக வந்த நிலையில் திருவுள சீட்டு முறை மூலம் ரகசிய வாக்கெடுப்பு நடத்துவது என தீர்மானித்து வாக்கெடுப்பு நடைபெற்றது. தவிசாளர் தெரிவிற்கான இரண்டாம் சுற்று ரகசிய வாக்கெடுப்பில் Thiagaraja Nirosh 15 வாக்குகளையும் தவநாயகம் 12 வாக்குகளையும் பெற்றதோடு ஒரு வாக்கு நிராகரிக்கப்பட்டது. அதன் அடிப்படையில் பெரும்பான்மை வாக்குகளை பெற்று சங்கு சைக்கிள் கூட்டணி சார்பில் போட்டியிட்ட Thiagaraja Nirosh தவிசாளராக தெரிவு செய்யப்பட்டார். உப தவிசாளர் தெரிவும் இரகசிய வாக்கெடுப்பு முறை மூலம் நடத்தப்பட்ட நிலையில் சங்கு சைக்கிள் கூட்டணியின் உறுப்பினரான ஜனார்த்தனன் தெரிவு செய்யப்பட்டமையும் குறிப்பிடத்தக்கது.
வலிகாமம் கிழக்கு பிரதேச சபை தவிசாளருக்கான தேர்தலை நடாத்தி முடித்திருக்கின்ற மதிப்புக்குரிய உள்ளூராட்சி ஆணையாளர் அவர்களே, இங்கே இருக்கக்கூடிய கௌரவ உறுப்பினர்களே, இந்த அவைக்கு வருகை தந்திருக்கக்கூடிய மதிப்புக்குரிய மற்றும் கௌரவ அரசியல் பிரதிநிதிகளே, எங்களுடைய முன்னாள் வலிகாமம் கிழக்கு பிரதேச சபை உறுப்பினர்களே, இங்கே எங்களுடன் ஒன்றாக பணியாற்றக்கூடியதாக இருக்கக்கூடிய இந்த சபையினுடைய மதிப்புக்குரிய உத்தியோகத்தர்களே, பார்வையாளர்களே, எல்லாவற்றுக்கும் மேலாக இந்த இடத்திலே இருக்கக்கூடிய ஊடகவியலாளர்களே, உங்கள் அனைவருக்கும் இந்நேர வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த கௌரவ அவையிலே நாங்கள் கடந்த 5 ஆண்டுகள் சேவையாற்றியதன் அடிப்படையில் தமிழ் தேசிய ரீதியாகவும் கொள்கை அடிப்படையிலும் அபிவிருத்தியை முன்னெடுக்க வேண்டும் என்று எங்களுடன் கைகோர்த்திருக்கக்கூடிய இந்த கௌரவ உறுப்பினர்களுக்கு நான் முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இதற்கு அதிகப்படியாக இந்த கௌரவ அவைக்கு எங்களை தெரிவு செய்து அனுப்பிய இந்த வலிகாமம் கிழக்கு வாழ் எங்களுடைய தாயக உறவுகளுக்கு முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த இடத்திலே இருக்கக்கூடிய ஏனைய பெருந்தகைகளுக்கும் இந்த தேர்தலை சுமூகமான முறையிலே சிறப்பாகவும் நடுநிலைமையாகவும் நீதியாகவும் நடாத்தி முடித்த உள்ளூராட்சி சபை ஆணையாளர் உள்ளிட்ட உள்ளூராட்சி திணைக்களத்தின் உத்தியோகத்தர் குழாமுக்கும் நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். மேலும் இந்த சபையை நாங்கள் ஒரு சிறந்த முறையிலே, அதாவது நிலைத்தகு அபிவிருத்தி இலக்குகளை நோக்காக கொண்டு தமிழ் மக்களுடைய அரசியல் அபிலாஷைகளை மனதில் இருத்தி அதற்கான செயல் வடிவமாக கொண்டு தொடர்ந்து முன்னெடுப்போம் என்ற உறுதிமொழியை வழங்கிக் கொண்டு எத்தனையோ உறவுகளுக்கு நாங்கள் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றோம். மேலும் எங்களுடன் இணைந்து தொடர்ச்சியாக இந்த சபையை நிர்வாக ரீதியாக சீரும் சிறப்புமாக கடந்த காலத்திலும் நடாத்தி சென்ற, இனியும் நடத்தி செல்ல இருக்கின்ற எங்களுடைய செயலாளர் அவர்களுக்கும் இந்த ஏற்பாடுகள் அனைத்தையும் திறன்பட நிர்வாக ரீதியான விடயங்களை மேற்கொண்டமைக்காக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். மேலும் இந்த கௌரவ அவையிலே மேலும் ஒரு பிரதிநிதியை நான் ஏற்கனவே கவனிக்கவில்லை. முன்னாள் வடமாகாண சபை உறுப்பினர் சுகிர்தன் அவர்களும் வருகை தந்திருக்கின்றார். அவருக்கும் நாங்கள் இந்த வருகைக்காக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். ஏனென்றால் நாங்கள் ஒரு தமிழ் தேசிய ரீதியாக கட்சி அரசியல் வேறுபாடுகளுக்கு அப்பால் இந்த சபையை கொண்டு செல்ல வேண்டும் என்பதுதான் எங்களுடைய இலட்சியபூர்வமான ஆசையும். அதனை நாங்கள் சீர்பட திறன்பட என்னுடைய கட்சித் தலைவர் செல்வம் அடைக்கலநாதன் அண்ணன் அவர்கள், மேலும் எங்களுடைய கட்சி கூட்டிலே இருக்கக்கூடிய சித்தார்த்தன் அண்ணன் அவர்கள், எங்களுடைய கட்சி கூட்டிலே இருக்கக்கூடிய கஜேந்திரகுமார் அண்ணன் அவர்கள், அடுத்ததாக எங்களுடைய கூட்டிலே இருக்கக்கூடிய ஸ்ரீகாந்த ஐயா அவர்கள், மற்றும் இந்த எங்களுடைய கூட்டிலே இருக்கக்கூடிய ஏனைய அரசியல் தலைமைகள் உள்ளிட்ட சகலருக்கும், முக்கியமாக இந்த பிரதேசத்தில் இருக்கக்கூடிய முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சுரேஷ் பிரேமச்சந்திரன் ஐயா அவர்கள் உள்ளிட்ட அனைவருக்கும் நாங்கள் இந்த இடத்திலே ஒரு உத்தியோகபூர்வமான நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். ஏனென்று சொன்னால் இந்த அவையிலே நாங்கள் அரசியலுக்கு அப்பால் ஒரு தமிழ் தேசிய ரீதியாக எங்களுடைய லட்சியபூர்வமான கொள்கை அரசியல் கூட்டின் வாயிலாக இந்த விடயங்களை முன்னெடுக்க வேண்டும் என்ற சங்கல்பம் கொண்டிருந்தோம். இங்கே பலரும் வருகை தந்திருக்கின்றீர்கள். உங்கள் அனைவருக்கும் நான் சிறந்தாழ்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த சபைக்கு உள்ளே தற்போது நாங்கள் அரசியல் கட்சிகளுடைய தலைவர்களுடைய பெயர்களை கூறி வைத்திருந்தாலும் எதிர்காலத்திலே நாங்கள் கட்சி அரசியல் வேறுபாடுகளுக்கு அப்பால் நாங்கள் அனைவரும் தமிழ் தேசிய லட்சியபூர்வமான கொள்கை வழி அபிவிருத்தியிலே ஒன்றித்து பயணிப்போம் என்ற உறுதிமொழியுடன் இன்றைய அவை கூட்டத்தை நிறைவுறுத்தி அடுத்த அவை கூட்டத்திற்கான திகதி உங்களுக்கு உரிய ஒழுங்குமுறைகளின் அமைவாக மீளவும் அறிவிக்கப்படும்.